தேவன் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல தப்புவிப்பார். பல காரியங்கள்ல தேவன் நம்மோடு இடைப்படுவார், பேசுவார். அதை எல்லா காரியத்தையும் தாய்மார்கள் முக்கியமா சொல்லிக் கொள்றேன், உங்க பிள்ளைகளிடத்துல பேசும் பொழுது, தம்பி இந்த நேரத்துல அம்மாக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யலைன்னா என்னால தப்பிச்சிருக்க முடியாதுப்பா, தப்பிச்சிருக்க முடியாது. அப்போ அந்த பிள்ளைங்க கேட்பாங்க, ஒரு சில நேரத்துல கேட்க மாட்டாங்க, பரவாயில்ல. ஆனா உங்க வாழ்க்கையில தேவன் செய்ததான நன்மையான காரியங்கள் அப்படியே கிடுக்குப்பிடியா ஒரு சில சூழ்நிலைகள் போய்கிட்டு இருக்கும். அந்த நேரத்துல கர்த்தர் செய்ததான காரியங்களை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்கணும். அப்போ அந்த பிள்ளைகள் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை செஞ்சிருக்க கடந்து வர்றப்ப, எங்க அம்மாக்கு உதவி செய்ததான என் தேவன் எனக்கும் உதவி செய்வார், என் கூடயும் இருக்கிறார், என்னையும் நடத்துவார், எங்க அம்மாவை ஜெயமா கொண்டு வர வச்சார். அது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க கொடுக்கணும், நம்ம சொல்லி கொடுக்கணும். இந்த நேரத்துல நான் இப்படி ஜெபிச்சேன், இந்த நேரத்துல ஆண்டவரை பார்த்து எனக்கு கண்ணீர் விடுறதை தவிர்த்து வேற வழியே தெரியலப்பா, அதனால நான் கண்ணீர் விட்டுக்கிட்டே இருந்தேன், ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இல்லை நான் அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருந்தேன், இல்லை எனக்கு பைபிள் வாசிக்க முடியல, ஆனா பாட்டு பாடிக்கிட்டே இருந்தேன். உங்களுடைய சாட்சிகளை உங்கள் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொண்டு தான் ஆகணும். முக்கியமா தாய்மார்கள், ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்றோம் தெரியுமா? ஆண்கள் வந்து வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் கம்மியா இருக்கும். ஆனா பெண்கள் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. We need to speak of the good things to our children. அப்ப இந்த இடத்துல அவ யோசிச்சு பாக்குறா, பூர்வீகத்துல என்னுடைய சித்தப்பாவை காப்பாத்தின என் தேவன் என் பிள்ளையும் காப்பாத்துவார்ல. மூணு மாசம் அந்த பிள்ளை அழுறது கூட கேட்கலையே இவங்களுக்கெல்லாம், அப்படிதானே? அழுது இருக்கும், அழாம கூட இருந்திருக்கும், சொல்ல முடியாது. மூணு மாசம் ரொம்ப குரூஷியல் பீரியட் ஒரு குழந்தைக்கு. அப்போ மூணு மாசம் இந்த பிள்ளை அழுதுச்சோ அழலையோ, அழுது அவங்க கேட்கலையோ என்னமோ, இதெல்லாம் கீனா ஒரு தாயாகிய யோகபெத், she is observing, அவ கவனிக்கிறா. நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை கவனிக்கணும், கவனிக்கணும். We need to observe, we need to observe each and everything. எப்படி கவ- எப்படி இவங்க கவனிக்கல? இதுக்குள்ள வெட்டி போட்டிருந்திருக்கணுமே, ஆனா என் வீட்டுக்குள்ள வரல, என் பிள்ளைய பிள்ளைய தொடல, ஒண்ணுமே செய்யல, எப்படி இதெல்லாம் நடக்குது? அவ யோசிச்சு பாக்குறா. யோசிச்சு பார்த்துட்டு தான் இந்த நாணல் பெட்டியை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறா. கொஞ்சம் நீங்க உட்காந்து வீட்டுல தனியா யோசிச்சு பாருங்களேன், அது ஒரு பயங்கரமான ஒரு முட்டாள்தனமான யோசனையா இருக்கும். முட்டாள்தனமான யோசனையா இருக்கும். எந்த கர்ணம் தப்புனா மரணம்னு வாங்க தெரியுமா? அந்த மாதிரி எந்த நேரத்துலயும் முதல்ல ஒரே வாயில கமுக்குன்னு அப்படியே இப்படி இப்படி கவ்வுச்சுன்னா தொலைஞ்சுது. அங்க ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. அந்த பிள்ளை போது, அந்த பிள்ளை போது, அவ அவ த- தமக்கைய விடுறா. மிரியாம் போய் பாக்குறா. பார்த்துட்டு அந்த பிள்ளை அவ அம்மாவை காட்டிலும் ஞானமா பேசுது. தாய் எட்டடி பாஞ்சா பிள்ளை என்ன பதினாறு அடி பாயுது.
அது போய் அவ்வளோ ஞானமா பேசுது. பிள்ளைய வளர்க்கும்படியாய் ஒரு தாயை நான் பார்க்கட்டுமா அப்படின்னு கேக்குது. அது அங்க போய் யாரு பார்வோனோட குமாரித்திட்ட போய் அவ்வளோ தைரியமா போய் பேசுது. அது பேசிட்டு அது பிள்ளைய பார்த்த உடனே அவ கண்டுபிடிச்சிடுறா, இது எபிரேய குழந்தைன்னு கண்டுபிடிச்சிடுறா. சரித்திரத்துல ஒரு சான்று இருக்கு. அவ என்ன பண்ணியிருக்கா, எபிரேயர் பிள்ளைகளுக்கு எபிரேயர்களுக்குன்னு ஒரு உடுப்பு ஒண்ணு உண்டு, சரியா? அந்த உடுப்பினுடைய ஒரு பகுதியை வெட்டி அந்த இடத்துல வச்சு அவ அனுப்பியிருக்கா. எங்க அந்த நாணர் பெட்டிக்குள்ள வச்சு அனுப்பியிருக்கா. அப்போ அந்த பிள்ளைய பார்த்த உடனே அவளுக்கு இரக்கம் வந்துருது. அதை பார்த்த உடனே ச்சே, ஒரு தாய் பிள்ளைய காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கா. அந்த இரக்கத்தை கொடுத்தது யாரு? ஆ இரக்கத்தை கொடுத்தது யாரு? நம்ம தெய்வம். நம்ம ஒரு ஸ்டெப், அதாவது அதாவது வாஞ்சையும் தவணமும் உள்ள ஆத்துமாவை தேவன் நன்மையினால் நிரப்புகிறார். சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலையோடு சூழ்நிலையா நம்ம மெர்ஜ் ஆயிடுறது அப்படி கிடையாது. இந்த யோக்கபேத் என்கிறதான தாயினுடைய வாஞ்சை என்ன? என் பிள்ளை சாவக்கூடாது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டம் என்ன, கர்த்தருடைய சித்தம் என்ன, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டம் சித்தம் ஒரு தாய்க்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு என் பிள்ளை எப்படி இருக்கணும், அஞ்சு வருஷம் கழிச்சு என் பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்றத உங்க டைரியில குறிச்சு வைங்க, குறிச்சு வைங்க. அதுல முதல் குறிப்பா எதை தெரியுமா வைங்க? ஆவிக்குரிய அந்த காரியத்தை ஃபர்ஸ்ட் வைங்க. என் பிள்ளை இப்போ ஒரு அதிகாரம் வாசிக்குது, இல்ல என் பிள்ளை பத்து நிமிஷம் ஜெபிக்குது, இன்னும் ஒரு வருஷத்துல ஆண்டவரே என் பிள்ளை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஜெபிக்குமா ஜெபிக்குமா? ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு சின்ன ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு என் பிள்ளை உங்களை பத்தி சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு வாஞ்ச நமக்கு இருக்கும்னா, நான் சொல்றேன் தேவஜனமே, நன்மையினால் நிரப்புவேன்னு சொல்லிட்டாருன்னா நன்மையினால நிரப்புவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவ அனுப்பிடுறா, இவ அனுப்பிடுறா. அந்த பிள்ளை அழகுள்ளது, இந்த பிள்ளை அழகுள்ளது, இந்த பிள்ளை அழகு அப்படின்னாக்கா வெளிப்படையான எல்லா குழந்தைங்களும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், அழகாதான் இருக்கும் குழந்தை குழந்தை பிறக்கிறப்ப. வேறு ஒரு அழகை பார்க்கிறாள் இவ, வேறு ஒரு அழகை பார்க்கிறாள். அதனால்தான் அந்த இடத்துல போட்டிருக்கு, பிள்ளை அழகுள்ளதென்று கண்டு விசுவாசத்தினாலே. விசுவாசம் நம்ம இருக்கிறப்ப, நமக்கு இருக்கிறப்ப என்னெல்லாம் செய்ய முடியும்? யோக்கபெத்தை நீங்களா வச்சுக்கோங்க, சரியா? நான் தான் யோக்கபெத் போல அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நான் யோக்கபெத்து நான் நினைச்சுக்கிறேன், நீங்க யோக்கபெத்து நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமேன். அப்ப இவளுக்குள்ள முதல்ல வந்தது என்னன்னா, ராஜாவினுடைய கட்டளையை நான் மீறுறேன். என்னது? ராஜாவினுடைய கட்டளையை மீறுறேன். ராஜாவினுடைய கட்டளையை மீறினா உன்னோட சேர்ந்து நீயும் கொல்லப்பட படணும். ஆனா இவளுடைய விசுவாசத்தை பாருங்க தேவஜனமே. She kept her trust on the God who is very high.
எந்த சூழ்நிலையில? இடுக்கமான சூழ்நிலையில, அவளுக்கே அடிமைத்தனத்தின் அந்த சூழ்நிலையில என் தெய்வத்தால கூடும் அப்படின்னு விசுவசிக்கிறா, அப்படின்னு விசுவசிக்கிறா. விசுவசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா விசுவசிருக்காங்களே, விசுவசிக்க முடியுமே, முடியுமே. ஒரு சில பேர் சொல்லலாம், எங்க வீட்டுல என் புருஷன் இப்படி இருக்காரு, என் பிள்ளை என்னை சபைக்கு வரவிட மாட்டான், என் புருஷன் என்னை அடிச்சு நொறுக்கிடுவான். இந்த உதாரணத்தை எடுத்துக்கோங்க. எவ்வளோ இக்கட்டான கடினமான சூழ்நிலையில அவ வளர்த்து கொண்டு வந்திருக்கணும். அவளுடைய அந்த ரகசிய அந்த தேவன் மேல வைத்திருந்ததான விசுவாசத்தை இந்த பெண்ணு விடவே இல்லை, இந்த தாய் விடவே இல்லை. She she wants to pass on the legacy. ஒரு லெக அந்த பேட்டனை பாஸ் ஆன் பண்ண விருப்பப்படுறா. ரீலேல நாலு பேர் ஓடுவாங்க தெரியுமா, பேட்டனை அப்படியே பாஸ் ஆன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பாஸ் ஆன், அந்த லெகசியை பாஸ் பண்ண விருப்பப்படுறா அவ. ராஜாவினுடைய கட்டளையை மீறா. ரெண்டாவது என்ன என்ன தெரியுமா? She wanted to obey God. கர்த்தருக்கு, யெகோவா தெய்வத்திற்கு மாத்திரமே நான் கீழ்ப்படியட்டும், நான் கீழ்ப்படியட்டும் அப்படின்ற ஒரு உத்வேகம், ஒரு வேகம் அவளுக்குள்ள எழும்புது. மூணாவது, கர்த்தர் என் பிள்ளைக்காக வைத்திருக்கிறதான காரியம் என்ன என்பதை நான் பார்க்கட்டும். அது எப்படி அவளுக்கு அந்த விசுவாசம் வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? மூணு மாசம் என் பிள்ளைய என் தேவன் காப்பாத்தினார் அப்படின்றத அவ அவ பாத்துக்கிட்டா. புரியுதா? மூணு மாசம் என் தெய்வம் எப்படி எப்படி காப்பாத்தினாரு, எப்படி காப்பாத்தினாரு? அவர் ஒரு ஆக்ஷன் பண்ணா இவ ரியாக்ஷன் பண்றா. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறாரு, புரியுதா? செஞ்ச உடனே இவ ரியாக்ட் பண்றா அதுக்கு. இவர் மூணு மாசம் பார்த்தாரு. அடுத்தது என்ன, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுதான் இவளோட நெக்ஸ்ட் ஆக்ஷனா இருக்கு. நம்ம மந்தமா இருக்கக்கூடாது தேவஜனமே. எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்வார். ஒரு சிலதை நம்ம செய்யணும்னு எதிர்பார்ப்பார். ஒரு வயசு பிள்ளை இல்ல ஒரு பத்து மாசம் பதினோரு மாசம் பிள்ளை இருக்கு அப்படின்னாக்கா நம்ம அந்த பிள்ளை எந்திரிச்சு நிக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? உட்கார்ந்து இருக்கிற பிள்ளைய நம்மளா தூக்கி நிறுத்த மாட்டோம். அந்த பிள்ளை எம்பும் எம்பும் எம்பி அதுக்கு அதால பிடிக்க முடிஞ்ச இடங்களை இப்படி இப்படி பிடிக்கும், பிடிச்சு நிக்க பார்க்கும். நிக்க பார்த்த உடனே தாய் வந்து கையை பிடிப்பா, வாமா வா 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 வா, முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா, ஷீல் ஹெல்ப் ஷீல் ஹெல்ப். அதுதான் ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன். அந்த பிள்ளை கொஞ்சம் எந்திரிக்க அப்படி அப்படி எந்திரிச்ச உடனே இவ வந்து கையை பிடிச்சுப்பா, கையை பிடிச்சு ஹெல்ப் பண்ணுவா பண்ணுவா. அது ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்ப்பார். அது எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லையே, ஆமேன்னு சொல்லுவோமா? எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லையே. நம்ம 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 செய்யணும்னு நினைச்சிட்டா, நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவரே இப்படி என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இருக்கணும்னு விருப்பப்படுறேன், உங்களுக்குள்ளே இப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இதை படிக்க வச்சிருங்க தேவஜனமே. இது வந்து பிள்ளைகளை கைவிடவே கைவிடாது. நம்ம கண்ணடைச்சு போனாலும் படிக்கிற படிப்பு ஒருவேளை கைவிட்டுறலாம். ஏன்னா ஐடியில பாத்தீங்க அப்படின்னாக்கா திடீர்னு நம்ம வெளியே போ, அவ்வளோ வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு ஆளை ஆட்களை எனக்கு நீ வேண்டாம், அது என்ன என்னமோ சொல்றாங்க, அது என்ன இவாக்குவேட்டா என்னமோ சொல்றாங்க, தூக்கி வீசிடுவாங்களாம். அந்த ஒரு டேர்ம் ஒன்று யூஸ் பண்றாங்க. அது ஒன்று ஒன்று நடந்துருச்சு அப்படின்னாக்கா தூக்கி வீசிடுவாங்களாம். ஏன் உனக்கு நன்றியே இல்லை, அத்தனை வருஷம் அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான்ல, அவன்கிட்ட இருந்து அவ்வளோ வேலையை நீ வாங்கியிருக்கல்ல, மாடு மாதிரி அவன் வேலை பார்த்துருக்கானே, ஒரு நாள் நைட்ல லெட்டரை கொடுத்து இருபது பேர் வேணாம், நூறு பேர் வேணாம், தூக்கி வீசிடுவாங்க. ஆனா இவர் நம்மை தூக்கி வீச மாட்டார். இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் தேவஜனமே. இதை தான் நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி ஜெபிக்கணும், எப்படி வேதத்தை வாசிக்கணும். கிரிட்டிக்கலான டைம்ல நீ நீ வந்து நீ நீ உன்னுடைய உன்னுடைய அந்த கிரிட்டிக்கல் டைம்ல நீ எதுவுமே யோசிச்சிடாத, உட்காந்து இந்த வேதத்துல என்ன சொல்லியிருக்குன்றத பாரு. இல்லைன்னா குவைட்டா உட்காரு. இப்ப ரீசெண்டா என்னோட அங்க சென்னையில நம்ம சபையில ஒரு வார்த்தையை வாலிப பிள்ளைகள் மத்தியில பேசினேன். அந்த வார்த்தையில பிராக்டிக்கலான ஒரு காரியம் தான். என்ன அப்படின்னா, பிள்ளைகளுக்கு அரை மணி நேரம் நீ சும்மா உக்காந்துரு, நல்லா கவனிக்கணும், நீ சும்மா உக்காந்துரு. ஆண்டி பைபிள் வாசிக்க வேணாம். அந்த நம்ம பசங்க என்ன என்ன கேட்டுச்சுங்கன்னா, நீங்க தான் எப்பவுமே பைபிள் வாசி பைபிள் வாசின்னு சொல்லுவீங்களா, பைபிள் வாசிக்க வேணாம், பைபிள்லாம் வாசிக்க வேணாம்டா, பாட்டு பாட வேணாம், இல்ல பாட்டுலாம் ஒன்றும் பாட வேணாம், நீ சும்மா உட்காந்துரு. சும்மா உட்காந்து என்ன ஆண்டி பண்ணணும்? அந்த சிலுவையை மட்டும் தியானி. ஏன்னா ஐடல் மைண்ட் வந்து is a work place of devil. நம்ம மைண்டை எம்டி பண்ணக்கூடாது, அது நம்ம நோக்கம் இல்லை. இல்லை, மைண்டில் கிராஸை யோசி. அந்த சிலுவையிலிருந்து தேவன் நமக்காக எவ்வளோ ரத்தத்தை சிந்திருக்கார் அதை மட்டும் யோசிச்சுப்பார், அதை யோசிச்சுப்பார். அரை மணி நேரம் உன் வாயை மூடி உன் கை காலை அப்படியே கட்டி போட்ட மாதிரி ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துரு. ஏன் தெரியுமா? இந்த நாட்கள்ல யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ரீல்ஸ்ன்னு எல்லாம் எத்தனை நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம். அப்ப அந்த பிள்ளைங்க அதை பாக்குற பாக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஒரு நிமிஷத்துக்கு மேல யாராவது பேசுனா அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. டீச்சர்கிட்ட கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு அந்த பசங்களால முடிய மாட்டேங்குது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க பாக்குற ஷார்ட்ஸ். இப்போ ரீசெண்டா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அதை அதை கண்டுபிடிச்சு அதை போட்டிருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பிள்ளைங்க பா பிள்ளைங்களை ஷார்ட்ஸ் பார்க்க விடாதீங்க, ஷார்ட்ஸ் பார்க்க விடாதீங்க. நான் சொன்னேன் எங்க சபையில, நீ நம்ம சர்ச்சில் இருந்து வர ஷார்ட்ஸா இருந்தாலும் அதை பார்க்காத, சும்மா கெட, சும்மா கெட, எதையுமே பார்க்காத. ஏன்னா ஒரு நிமிஷம் வருதா, அதை ஒரு நிமிஷம் பார்த்த உடனே ஒரு நிமிஷம் தான் அவங்களோட அட்டென்ஷன் இருக்குது. அந்த ஸ்பேனே அவ்வளவு அவ்வளோ அவ்வளோ சுருக்கமாயிடுது. ஒரு நிமிஷம் என்ன தேவஜனமே, ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு மணி நேரம் நீ எனக்காக விழிச்சிருக்க மாட்டியான்னு கேட்கிறாரு. இந்த பிசாசு, இந்த பேய், இவன் என்ன பண்றான் பாத்தீங்களா? ஒரு நிமிஷம் தான் அந்த பிள்ளைங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன். அப்ப ஆண்டவர் எனக்கு இதை திட்டமா பே பேசினார். நீ பிள்ளைகளுக்கு இதை சொல்லித்தா, ஒன்னும் செய்ய வேண்டாம், சும்மா ஒரு இடத்துல உக்காந்து சிலுவை அப்படியே அவங்க மனக்கண்கள் முன்னாடி கொண்டு வந்து, எனக்காய் நீர் இவ்வளவு ரத்தத்தை சிந்தினீரா, எனக்காகவா நீங்க இதை நீங்க செஞ்சீங்க, இந்த வசனத்தை மட்டும், இந்த வார்த்தையை மட்டும் அப்படியே இருதயத்துல ரிங்காரமிட்ட வச்சுக்கிட்டே, இதை சொல்ல வச்சுக்கிட்டே.
நான் சொன்னேன், அவங்கவுங்க தாய்மார்கள்ட்ட சொன்னேன், டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை செய்யுங்க உங்க பிள்ளைங்களுக்கு. டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த நாட்கள்ல it has become a very hard task. Twenty one days நான் அங்க சொன்னேன், நான் உங்களுக்கும் சொல்றேன், உங்க பிள்ளைகளுக்கு இதை செய்யுங்க, உங்க பிள்ளைகளுக்கு இதை செய்யுங்க. அரை மணி நேரம், அரை மணி நேரம் பிள்ளைகளை தனியா ஒரு ரூம்ல வச்சுட்டு நீங்க அந்த ரூம்ல கண்காணிச்சுக்கோங்க. மகனே மகளே, நீ சும்மா அப்படியே கண்ணை மூடி இப்படி உக்காந்து அப்படியே சிலுவை அப்படியே தியானிமா, சிலுவையில இயேசு சுவாமி சிந்தினதான அந்த ரத்தத்தை அப்படியே தியானிமா, போதும், நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாம். போனை வச்சிரு, புக்கை வச்சிரு, எல்லாத்தையும் வச்சிரு. அரை மணி நேரம் எத்தனை நாளைக்கு? இருபத்தி இருபத்தோரு நாள். ஏன் இருபத்தோரு நாள் கணக்கு? டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒரு காரியத்தை செஞ்சோம்னா it becomes an habit, பழக்கமாயிடும் நமக்கு. பழ பழக்கமாயிடும். நல்ல பழக்கங்களை கத்துக் கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே, இது நல்ல பழக்கம் தானே. கொஞ்சம் நம்ம தியாகம் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு தாய்மார் தன்னுடைய உடலை எல்லாத்தையும் தியாகம் பண்ணி தானே பிள்ளைய பெற்றெடுக்கிறா. ம் பிள்ளைய பெற்றெடுத்தா போதுமா? அது வளர்ந்து ஆண்டவருக்குள்ள வந்து கனி கொடுக்கறத நாம் பார்த்து ரசிக்க வேண்டாமா? ரசிக்க வேண்டாமா? என் பிள்ளை அழகா வளர்ந்துருக்கு அப்படின்னு ரசிக்க வேண்டாமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.